ஸ்ரீராமஜெயம். வணக்கம். சன் ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் VL Rajadurai அன்பான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம செவ்வாய் தோஷத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். நம்மளோட பதிவில் திருமணத்தின் போது மட்டும் ஏன் தோஷங்கள் பார்க்கப்படுகிறது என்ற இதன் கீழே நம்ம வந்துட்டு செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். சில ஜோதிட அன்பர்கள் வந்துட்டு ஒரு விவாதமாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த விவாதம் என்பது என்னென்னா, திருமணத்தின் போது மட்டும் செவ்வாய் தோஷம் பார்க்க காரணம் என்ன? அப்போ வந்துட்டு செவ்வாய் தோஷம் ஏன் பார்க்கப்படுகிறது? அப்போது குழந்தையாக இருக்கும் போது பார்க்காத செவ்வாய் தோஷம் திருமணத்தின் போது மட்டும் ஏன் பார்க்கப்படுகிறது என்றெல்லாம் ஒரு விவாதம் ஜோதிடருக்குள்ளேயே வந்துட்டு ஒரு விவாதமாக போயிட்டுருக்கு. இப்போ ஜோதிடர்களுக்குள்ளேயே ஒரு விவாதம், அதாவது ஒரு புரிதல் இல்லாத நிலையில் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி மக்கள் மத்தியில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம ஒரு விவாதமாக எடுத்துக்கிட்டால், இந்த செவ்வாய் தோஷம் திருமணத்தின் போது மட்டும் ஏன் பார்க்க வேண்டும் என்ற விதிகளும் நம்மளுடைய மூல நூல்களிலும் நம்மளுடைய இந்த ஜோதிடத்தை கட்டமைத்த 18 குரு மார்க்க சித்தாந்தர்களையும் அவர்கள் வந்துட்டு அதெல்லாம் ஆய்வு பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து நட்சத்திர பொருத்தங்களும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திர பொருத்தங்கள்லாம் வந்துட்டு ஒரு காலத்தில் வந்துட்டு யாருக்குமே வந்துட்டு ஜனனகால ராசியோ ஜனனகால நட்சத்திரமோ தெரியாத பட்சத்தில் ஒருவருடைய பெயரை வைத்து அந்த பெயருக்கு தலையெழுத்து எதுவோ அந்த தலையெழுத்துக்கு இந்த நட்சத்திரம் இந்த ராசி என்று தான் வந்துட்டு அப்போது வந்துட்டு அந்த பெயர் பொருத்தம், பெயர் ராசி பொருத்தம் என்று பார்த்து வந்தாங்க. அப்போது அதில் வந்து தான் நட்சத்திர பொருத்தம். இப்போ வந்துட்டு இந்த காலகட்டத்தில் வந்து நட்சத்திர பொருத்தமும் பார்க்கப்பட வேண்டும் என்பது தான் விதி. இப்போ வந்து சரியான நட்சத்திரம் இதுதான் என்று தெரிந்த பிறகு நட்சத்திர பொருத்தம் பார்ப்பது தவறு இல்லை என்பது வந்து நம்ம முதல் கருத்தாக சொல்லிக்கிறோம். அப்போ திருமணத்தின் போது மட்டும் அந்த தோஷங்கள் பார்ப்பது ஏன்? அப்போது இது தவறான புரிதல். ஜோதிடர்களே தங்களை தாங்களே குழப்பிக் கொண்டு இருப்பது ஒரு தவறான புரிதல். குழந்தை ஜனனமான முதல் இறப்பு நாள் வரை, ஒரு மனிதன் பிறந்த முதல் அவன் இறக்கும் நாள் வரை இந்த தோஷங்களை ஆராய்ந்து அதன் தத்துவார்த்தத்திற்கு அடிப்படையே பலன்கள் நடைபெறுகிறது. அப்போது வந்து ஒரு குழந்தை சிசு பிறந்தவுடன் அந்த சிசுவுக்கு தோஷம் உள்ளதா, கண்டாந்த தோஷம் உள்ளதா, பாலரிஷ்ட தோஷங்கள் உள்ளதா, பெற்றோருக்கு தோஷங்கள் உள்ளதா, தகப்பனாருக்கு தோஷங்கள் உள்ளதா, தாய்மாமனுக்கு தோஷங்கள் உள்ளதா, இந்த சிசு பிறந்ததுனால் இந்த குடும்பத்தை வளர்ச்சி பெருகுமா, அதில் பற்றி கல்வி நல்லா படிக்குமா, எதிர்காலத்தில் இந்த குழந்தை எப்படி வரும், என்னென்ன தோஷங்கள் உள்ளது, யாருக்கெல்லாம் பாதகம் இருக்கிறது, எல்லாம் வந்து சிறு வயதிலே வந்து ஜோதிடர்கள் நம்ம முன்னோர்கள் அந்த ஆய்வை செய்து பலனை உரைத்து வந்தார்கள். அதன்படியே அந்த காலத்தில் நடந்தது. ஆனால் இன்றைக்கு இருந்த காலங்கள் வேறு. இன்றைக்கி வந்துட்டு இதை வந்துட்டு பாலபாடமாக யாருமே படிக்கலை. இதுதான் விஷயம். அந்த ஜோதிடத்தை வந்து பாலபாடமாக படிக்கும்பொழுது தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து புரியும். அதில் வந்து சரியான புரிதலை கிடைக்கும். அப்படின்ற பட்சத்தில் ஒரு நடுநிலையில் ஒரு முதிர்ந்த வயது ஆன பிறகு படித்து விட்டு இந்த துறையிலே நிறைய பேர் வந்து வருவதனால வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் விவாதத்துக்கு வர்றது. அப்போது ஜோதிடத்தையும் ஒரு பாலபாடமாக எடுக்கும்பொழுது தான் அதில் என்ன சூட்சமங்கள், என்ன விதிகள், என்ன தவறுகள், என்னென்னலாம் எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்ற விதிகளை கண்டிப்பாக புரியும் போது அது சரியான புரிதலாக இருக்கும். அது வந்து மக்களுக்கு சரியான வழிகாட்டுதலை குறிக்கும். அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஜோதிடத்துக்கு அப்போ வந்து திருமணம், அதாவது குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு மாரக கண்டம் உள்ளதா, அந்த குழந்தைக்கு கண்டாந்த தோஷங்கள் உள்ளதா, பாலரிஷ்ட தோஷங்கள் உள்ளதா என்று, அதுக்கப்புறம் வந்து தந்தைக்கு அரிஷ்ட தோஷம் உள்ளதா, தாய்க்கு அரிஷ்ட தோஷம் உள்ளதா, தாய் மாமனுக்கு அரிஷ்ட தோஷம் உள்ளதா, எதிர்காலத்தில் இந்த சந்ததி இந்த தாய்க்கு, அதாவது தாய் பெற்றோருக்கு தோஷங்கள் உள்ளதா அல்லது தந்தையை பெற்றோருக்கு தோஷங்கள் உள்ளதா, எல்லாமே பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இது இது அப்படி இந்த நடக்கும்னா அது அப்படியே நடந்துட்டு வந்தது. இதுதான் வந்துட்டு தோஷத்தை. அப்போது ஒவ்வொரு காலகட்டத்தை கால தேச யுக்தி வருதமானம் அடிப்படையில் ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு வயதுக்கும் ஏற்றாற் போல் இந்த தோஷத்தை பார்க்கப்படுகிறது. அப்போ திருமணத்துக்கு மட்டும் நம்ம செவ்வாய் தோஷம், நாக தோஷம்லாம் ஏன் பார்க்குறோம்? கலத்தர தோஷம்லாம் கலத்தர வந்து திருமணத்துக்கு குறிக்கக்கூடிய பாவகம் ஏழாம் பாவகம், இது கலத்தர ஸ்தானம். எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம். அப்போது லக்னம் 1 8 இதுதான் வந்து திருமணத்திற்கு. அப்போ செவ்வாய் என்பது என்னென்னா, செவ்வாயை ஏன் பார்க்குறாங்க? நம்ம செவ்வாய் மட்டும் தான் இந்த பதிவில் பார்த்துட்டு வரோம். அப்போ செவ்வாய் வந்துட்டு லக்னத்தில் இருந்தால் என்ன, இரண்டாம் இடத்தில் என்ன இருந்தால் என்ன அப்படின்னு நம்ம சென்ற பதிவில் பார்த்தோம். நம்மளுடைய SUN JOTHIDAM யூடியூப் சேனலில் பார்த்துருக்கோம். இப்போது நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன நிலை? இப்போ வந்து உதாரணமாக வந்துட்டு மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னத்திற்கு பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் நீச்சமாகிடுது. அப்போது செவ்வாய் தோஷம் இல்லை. அப்போ அதே போல் வந்துட்டு இதில் வந்துட்டு உங்களுக்கு சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் வந்து ஆட்சியில் இருக்கிறார். அப்போ விருட்சகத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை. அதே போல் வந்துட்டு உங்களுக்கு சில விதிகள் இந்த மாதிரி வந்து இந்த இரண்டு லக்னத்திற்கும் நான்காம் இடத்திலே இது இருந்தால் தோஷம் இல்லை. அதே போல் வந்துட்டு தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடத்துல அந்த நட்பு வீடும், அதனால் வந்து தோஷம் இல்லை. அதே போல் மகர லக்னத்துக்கு நான்காம் இடத்திலே செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. ஏன்னா ஆட்சி பெறுகிறார், அந்த இடத்துல வந்து ஆட்சி பெறுகிறார். அதே போல் வந்துட்டு இது வந்து கடக துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே சனி செவ்வாய் இருந்தால் அது உச்ச நிலையை காட்டுறது. அப்போ இதெல்லாம் வந்து தோஷம் இல்லை, இது தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விதிகள் என்ன சொல்கிறதுனா, செவ்வாய் கூட அதாவது நான்காம் இடத்தில் ஒரு செவ்வாய் இருந்து அதன் கூட வந்து பாவ கிரகங்களோ அல்லது சுபக்கோள்களோ இருந்தால் செவ்வாய் தோஷ நிவர்த்தி. இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்துட்டு செவ்வாய் தோஷம் நம்மளுடைய முன்னோர்கள் வந்துட்டு விதிகளை வகுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு பார்க்க தெரியாமல் அந்த செவ்வாய் தோஷம் இருக்குது. செவ்வாய் தோஷம் என்பது சில வாழ்க்கையில் தவறுகளை புரிந்து சிலருக்கு திருமணமே ஆகாத நிலைகள்லாம் ஏற்படுறது. அப்போ செவ்வாய் தோஷம் பரிபூரணமாக வந்துட்டு ஒருவருக்கு திருமண வாழ்க்கையை தடை செய்வது இல்லை என்பது தான் உண்மை. அப்போது நம்ம என்ன பார்க்கணுன்னா, நம்ம நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷமா அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த விதிகள்லாம் நீங்கள் பொருத்தி பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் எந்தெந்த ராசிகள்லாம் எந்தெந்த லக்னத்துக்கெல்லாம் தோஷம் வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விதிகளில் நான்காம் இடத்தில் இப்போ வந்துட்டு மேஷ லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அப்போ தோஷம் இல்லை அப்படிங்கிறதா நீச்சமாகிறார். அப்போது ரிஷப லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அப்போது சிம்மத்தில் இருப்பார். அப்போ சிம்மத்தில் இருந்தால் வந்து ரிஷப லக்னத்துக்கு சிம்மத்திலிருந்து தோஷம் என்று நம்ம எடுத்துக்கணும். கண்டிப்பாக வந்துட்டு இதை தோஷமாக எடுத்துக்கணும். விருச்சக லக்னம் அதாவது மிதுன லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் கன்னியில் தோஷம் செய்யும். ஓகேங்களா, தோஷம் செய்யும். மிதுன லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், அதாவது கன்னியிலே இருந்தால் தோஷம் செய்யும். அப்போது கடக லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் இது தோஷம் செய்யுமான்னு கேட்டால் இது நட்பு வீடாக வர்றது. அதனால் வந்துட்டு கடக லக்னத்துக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் தோஷம் இல்லை என்பது ஒரு விதி உள்ளது. இதை வந்து எல்லாரும் மனசில் புரிஞ்சுக்கணும். அதே போல் கடக லக்னத்திற்கு செவ்வாய் வந்துட்டு எந்த இடத்தில் இருந்தாலும் தோஷம் இல்லை. அந்த கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திலே வந்து ஐந்தாம் இடத்திலே இருந்தாலும் அது தோஷம் இல்லை. அதே போல் ஐந்தாம் இடம் மகரம், அது உச்சம் பெறுறது, அது வந்து தோஷம் இல்லை. அதே போல் வந்துட்டு எட்டாம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார். எட்டாம் இடத்து அதிபதி ஆட்சி பெறுவது செவ்வாய் தோஷம் இல்லை. ஓகே, அதே போல் வந்துட்டு 11ஆம் இடம், அப்போ கன்னி லக்னத்திற்கு தோஷம் இல்லை. இருந்த போதிலும் எட்டாம் இடத்து அதிபதி இந்த பகை பெறுவதால் சில தோஷங்களை செய்வோம். அப்படி அதாவது இருதார யோகத்தை குறிக்கும். இந்த செவ்வாய் தோஷம் வந்து இருதார யோகத்தை குறிக்கும். இந்த செவ்வாய் கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே செவ்வாய் வந்து ஆட்சி பெறுவதால் அங்கே செவ்வாய் இருந்தார்னா இருதார யோகத்தை கொடுத்துரும். அப்போ வந்து ஏழாம் இடத்தை அதாவது மகர லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். அப்போ அதை துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடத்துல செவ்வாய் உச்சம், இது வந்து தோஷம் இல்லை. அப்போ விருச்சக லக்னத்திற்கு நான்காம் இடம், விருச்சக லக்னத்துக்கு நான்காம் இடத்திலே இருக்கிறார் யார் என்று கேட்டால் சனி கும்பத்தில் இருக்கிறார் என்றால் இது தோஷம், தோஷத்தை கண்டிப்பாக செய்யும். விருச்சக லக்னத்திற்கு செவ்வாய் கும்பத்திலே இருந்தால் தோஷத்தை செய்யும். அப்போது தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அது ஆட்சியோ உச்சமோ அதெல்லாம் கிடையாது. இதில் வந்துட்டு அதில் வந்து அதிகப்படியான வந்து பகை கிரகங்களுடைய சாரங்கள் இருப்பதால் குரு அதாவது தனுசு லக்னத்திற்கு பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருந்தால் மட்டுமே தோஷம் இல்லை, மற்ற நட்சத்திரத்தில் இருந்தால் தோஷம் என்பதை நம்ம சொல்லிக்கிறோம். மகர லக்னத்துக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. கும்ப லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம். அப்போது மீன லக்னத்துக்கு செவ்வாய் 4ஆம் இடத்திலே இருக்கும், அந்த மிதுனத்தில் இருக்கும், அப்போ தோஷம். இந்த மாதிரி விஷயத்தில் தோஷத்தை எடுத்துக்கிறோம். அப்போ அந்த தோஷம் என்னென்னா, 4ஆம் இடத்தில் அமர்ந்த கிரகம் செவ்வாய் பகவான் வந்துட்டு 4, 7, 8ஆம் இடத்தை பார்வை செய்யும். அப்போது அந்த 4, 7, 8ஆம் இடம்னா 4 என்பது சுகஸ்தானம், 7 என்பது கலத்தரஸ்தானம், 8 என்பது மாங்கல்யஸ்தானம், அதாவது ஆயுள் ஸ்தானமும் கூட. செவ்வாய் வந்து ரத்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம் என்பதால் ஆகையினால் வந்து ரத்தம் வேகம், அதாவது ஒரு நீருக்கு எவ்வளவு வேகம் இருக்கிறதோ அதே போல் ஒரு மனிதனுடைய ஆற்றல் சிறப்பான ஆற்றல் இருக்க வேண்டும் என்றால் வேகம் விவேகம் இருக்க, வேகத்தோடு இருக்க வேண்டும், துடிதுடிப்போடு இருக்க வேண்டும்னா செவ்வாய் வந்து பலமாக இருக்கணும். அப்போ வந்து ஒரு தோஷம் என்பது என்னென்னா யோகம், அதாவது அதிகப்படியான யோகம், அந்த ஒரு யோகம் என்பது அதிகப்படியாகும் போது தோஷமாக மாறுகிறது. அந்த தோஷம் என்பது, அதாவது யோகம் என்பது அளவோடு இருக்கும்போது யோகமாகவும், அளவுக்கு மீறி போகும்போது தோஷமாக மாறுகிறது. இதுதான் வந்து நம்ம தோஷத்தை அளவீடு செய்வது. ஆகையினால் வந்து லக்னத்துக்கு 4ஆம் இடத்திலே இருக்கும் செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்க்கும், அதே போல் வந்துட்டு 8ஆம் இடத்தை 7ஆம் இடத்தை பார்க்கும், அதே 10, 11ஆம் இடத்தை பார்க்கும். அப்போது இந்த லக்னத்திற்கு இந்த செவ்வாய் 4இலே நின்று இருந்தால் அதற்கு உண்டான நட்பு கிரகங்களை நம்ம இணைக்க வேண்டும். நட்பு கிரகங்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன் நட்பு கிரகம், அதே போல் வந்து குரு நட்பு கிரகம், அதே போல் வந்துட்டு குரு நட்பு கிரகம். அது அடுத்துக்கு அடுத்து வந்து சூரியன் வந்து நம்ம நட்பு கிரகமாக எடுக்க முடியாது, அது வந்துட்டு கொஞ்சம் தீட்சண கிரகம் என்பதால் சூரியனை நம்ம விளக்க வேண்டும். அதே போல் புதனை இணைக்கலாமா கேட்டிங்கன்னா புதனை கூட அவ்வளவு இணைக்க முடியாது. வளர்பிறை சந்திரனாக இருந்தால் அந்த வளர்பிறை சந்திரனுக்கு இந்த 4ஆம் இடத்திலே இருக்கும் செவ்வாய்க்கு 7ஆம் இடத்திலே இருக்கும் இந்த கிரக நிலையை இணைக்கும் போது செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும். அதுதான் வந்துட்டு அதே போல் வந்துட்டு 7ஆம் இடத்துல இப்போ வந்துட்டு 10ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கிறார். அப்போ 10ஆம் இடத்திலே இருக்கிறார் வச்சு அந்த 10ஆம் இடத்தில் இந்த நான் சொன்ன கிரகங்கள்லாம் சுக்கிரனோ குருவோ அல்லது வளர்ப்பிறை சந்திரனோ இருந்து அந்த செவ்வாய் பார்வை செய்யும். அதாவது பெண்ணுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடத்தில், அதாவது உதாரணமாக மேஷ லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல செவ்வாய், இது இந்த செவ்வாய் தோஷம் இல்லை, இப்போ தோஷத்தோடு சொல்கிறேன். இப்போது தனுசு லக்னத்துக்கு 4ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்குது. அப்போ 4ஆம் இடத்து 7ஆம் இடத்தை பார்க்கும். 7ஆம் இடத்தை எந்த 7ஆம் இடத்தில் இருந்து அப்போ 10ஆம் இடத்துல 7ஆம் இடத்திலும் 7ஆம் இடத்திலும் 10ஆம் இடத்திலும் இதனுடைய துணைக்கோள்கள் அல்லது இதனுடைய நட்பு கோள்கள் இருந்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும். இதில் வந்துட்டு செவ்வாய்க்கு வந்துட்டு சூரியனுடன் சேர்ந்தால் தோஷம் இல்லை, அதே போல் வந்து சனியோடு சேர்ந்தால் தோஷம் இல்லை, அதே போல் ராகு கேதுகள் பாவகிரகங்களோடு சேர்ந்த தோஷம் இல்லைலாம் சொல்கிற ஒரு விதி இருக்குது. ஆனால் அது தோஷம் இல்லை என்றாலும் பல விபரீத முடிவுகளை தந்துவிடும். அப்படிப்பட்ட கிரக இணைவுகளை நம்ம இணைக்காமல் நட்பு கோள்கள், அதாவது நட்பு கோள்களை நம்ம வந்து இது இணைக்கும் போது இது செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும். நான்காம் இடத்திலே இருக்கும் செவ்வாயால் வீடு, வண்டி, வாசல், வாகனம் அனைத்தையும் அனுபவிப்பார். தாயாரின் அன்பின் தாயார் அரவணைப்பில் ஜாதகர் இருப்பார். அதே போல் வந்துட்டு தன்னுடைய சுகபோகத்திற்காகவே ஜாதகர் வாழ்வார். அது மட்டுமல்லாமல் மனைவியை தன் மனைவி என்பதை தன்னுடைய இஷ்டத்துக்கு நடத்துவார். ஆகையினால் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு நட்பு கிரகமாக இருந்து சேர்த்துட்டுனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்காது. ஆனால் நட்பு கிரகம் இல்லாமல் வேறு கிரகத்தை இணைக்கும் போது வாழ்வியிலே பல பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்படும் என்பது தான் உண்மை. இதை தான் வந்து செவ்வாய் தோஷ நிவர்த்தி. மேற்கொண்டு வந்துட்டு நம்ம அடுத்தது வந்துட்டு பதிவில், இந்த பதிவில் அடுத்த பதிவில் செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருந்தால் என்ன செய்ய போகும், என்ன செய்யும் என்று பார்க்க போகிறோம். அதுவரை வந்துட்டு இந்த நான்காம் இடத்தில் இருக்கும் செவ்வாய்க்கு இந்த நிலையை சொல்லியிருக்கோம், கிரக இணைவுகளை சொல்லியிருக்கோம். அன்பர்கள் வந்துட்டு இந்த பதிவை பார்த்துட்டு இனி வரும் காலங்களில் செவ்வாய் தோஷத்தை பற்றி பயப்படாமல் நான்காம் இடத்தில் இருந்தால் அதற்கு உண்டான கிரக நிலைகளை இணைக்கும் பொழுதும் நட்சத்திர பொருத்தம் இருந்து உங்களுக்கு அதற்குண்டான கிரக நிலைகளை இணைக்கும் போது உங்களுக்கு இயற்கையாகவே அந்த செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும். அதாவது கோயில் குளம்லாம் போயிட்டு பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணீங்கன்னா அதுக்குண்டான ஜாதகத்தை அந்த கடவுள் அனுகிரகத்தால் வந்து விரைவாக வந்து சேரும். இதுதான் வந்து பரிகாரம். ஆகையினால் வந்து பரிகாரம் பண்ண உடனே வரலையேன்னு கேட்காதீங்க. பரிகாரம் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 120 நாள் ஆகும். கண்டிப்பாக அந்த ஜாதகம் உங்களுடைய பரிகாரம் நிவர்த்தி ஆகுது. அந்த பரிகாரம் நிவர்த்தி ஆன பிறகு தான் வந்துட்டு உங்களுடைய ஜாதகம் செயல்படும். ஆனால் இருந்தாலும் உங்களோட பரிகார நிவர்த்தி என்பது என்ன, உங்கள் ஜாதக கட்டத்திலே இருக்கும் கிரக நிலையை மாற்ற முடியாது. ஆனால் உங்களுக்கு பரிபூர்ணமாக குணமாகிச்சா இல்லைன்னு கேட்டால் 120 நாள் கழித்து தான் உங்களுக்கு தெரிய வரும். அப்போது இந்த மாதிரி வந்துட்டு விஷயங்களை வந்துட்டு உங்களுக்கு அந்த பரிகார அந்த முருகஸ்தலத்துக்கும் முருகஸ்தலன் அதை ஸ்தலத்துக்கு சென்று வைத்தீஸ்வரன் கோயிலில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு நான்காம் இடத்தில் இருக்கும் செவ்வாய்க்கு அது பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி தோஷத்தை நிவர்த்தி செய்து வரும். 120 நாளில் உங்களுக்கு வந்து அதற்கு உண்டான மன வாழ்க்கையை ஜாதகத்தை அனுப்பி வைக்கும். இதுதான் வந்து விஷயம். அந்த ஜோதிடர்களுடைய கடமையும் அதே போல் வந்து பிள்ளையை பெண்களை அதாவது பெண்ணையும் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணையும் பெற்ற பெற்றோர்களின் கடமை என்னென்னா, சரியான கிரக இணைவுகளை இணைக்கும் போது அங்கே வந்துட்டு மன வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படாது என்பது தான் நிதர்சனமான உண்மை. என்ன அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மேலும் வந்துட்டு இந்த செவ்வாய் தோஷம் 4 ஏழாம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 12ஆம் இடத்தில் இருந்தால் என்ன செய்யும் என்பதை எந்த நாள் இந்த தோஷம் செயல்படுகிறது என்று நம்ம பார்க்க போகிறோம். இந்த நான்காம் இடத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் இருந்தால் இந்த மாதிரி கிரக நிலையை இணைக்கும் போது வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் ஏழாம் இடத்தில் செவ்வாய் தோஷம் என்ன எப்படி வேலை செய்யும், என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் ஜோதிடர் VL Rajareddy, Sun ஜோதிடம். ஸ்ரீராமஜெயம்.